மருமூளை ஏதாவது தகவல் கிடைச்சுதா?
எல்லா இடத்துலையும் தேடியாச்சு தாத்தா மாமா, ஒரு இடத்துலையும் இல்லை. போலீஸ் ஸ்டேஷனில் பாபு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. சரி பார்ப்போம்.
ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீங்க பயப்படாதீங்க. எனக்கு என்னமோ அவங்க எங்கேயாட்டு பக்கத்து ஊர்ல எங்கேயாட்டு சொந்தக்காரவே யாரையாவது பார்க்க போயிருப்பாவன்னு தான் தோணுது.
யார்கிட்டயுமே அவ டச்சிலே கிடையாது. எனக்கு தெரியாதாம்மா.
சரி சரி, ரொம்ப யோசனை பண்ண வேண்டாம். நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஊர்லெல்லாம் போய் சுற்றி பார்க்கோம். ஊருக்கு வெளியெல்லாம் ஒதுக்குப்புறத்தில் எங்கேயாட்டும் ஏதாவது கிடக்கா கிடக்கான்னு சொல்லக்கூடாது, என்னால் தேடி பார்க்கோம். ஏக்கா அத்தை பாட்டிக்கு ஒன்றும் ஆயிருக்காதுல்லக்கா? எனக்கு மனசில் என்னெல்லாமோ தப்பு தப்பாக தோணுதுக்கா, பயமாக இருக்குது.
சரி, அத்தை பாட்டி நல்ல குணம், அதுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஏதாவது எங்கேயாவது பேருக்குண்டி, பயப்படாத. பண்ணும் கொஞ்சம் நல்ல போய் தேடுவோம் வா.
அப்படியே போகிற வழியில் இழிச்சக்காவையும் கூப்பிட்டுக்கிடுவோம்.
ஆமாட்டி இழிச்சக்கா அப்பதே என்கிட்ட போன் அடிச்சு நான் வந்துருந்தேன் தேடதுக்குன்னு சொன்னாவோ, அங்கதான் நிப்பாவோ.
செல்லம்மா, என்னை விட்டுட்டு எங்கம்மா போன?
இருக்கும்போது பொண்டாட்டி யாருமே தெரியாது. பிஐ பிசாசு சனியன்னு ஏச வேண்டியது, போன அப்புறமா தேட வேண்டியது.
என்னட்டி அத்தை பாட்டி கிடைச்சாவளா?
இல்லைக்கா, ஊர் பூரா நாங்களும் சல்லடை போட்டு தேடிட்டு தான் இருக்கோம். என்னன்னே தெரில, பார்த்துக்கிடுங்க, பயமாக இருக்குது.
பயப்படலாம் வேண்டாட்டி, பக்கத்துல எங்கேட்டு தான் போயிருக்கும். அத்தை பாட்டி ஒரே வித்திரமே.
அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் ஒவ்வொரு இடத்துலையும் காணும் பார்த்தீங்களா, தகவலே கிடைக்க மாட்டேங்குது. அதெல்லாம் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏ பாபு மனசா, பாபு மனசா என்ன வாயை பிளந்துட்டு நிற்கிறு?
சித்தி வந்தாவளா?
சித்தி எங்கே வந்தது? வரலையே. நீர் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீரா? நம்ம மதிவாணன்ட்ட தானே சொல்லியிருப்பீர் இன்ஸ்பெக்டரு.
இல்லை நெட்டம்மா, இன்னைக்கு ஒரு நாள் பார்த்துட்டு நாளைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கேன்.
மெண்டல் மனசா, முட்டாள் மனசா, அறிவுகிட்ட மனசா, அப்படிலாம் இருக்கக்கூடாது. தொலைஞ்ச உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்துடணும்.
இல்லை, தொலைஞ்சி இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா, அப்படிதான் ஏதோ காதில் விழுந்தது.
நம்ம ஊருக்கெல்லாம் ஒரு ரூலும் கிடையாது, நம்ம எப்படினாலும் கொடுத்துக்கிடலாம். இங்கே மொதல் வேலையை போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, மெண்டல் கணக்காக நின்றுட்டு இருக்காதீர்.
ஆ சரி நெட்டம்மா, அப்போ வீட்டுக்கு வரலையே என்ன, நான் வந்திருப்பாவன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
பாபு அப்படி இருந்தாதான் அவன் nettavalli உங்களுக்கு போன் அடிச்சு சொல்லியிருப்பாள தம்பி.
ஆமாக்கா, எங்கே போச்சுன்னே ஒரு ஐடியாவே கிடைக்க மாட்டேக்கக்கா, மண்டை காயுத.
மண்டையும் காய வேண்டாம், கொண்டையும் காய வேண்டாம். நீங்க போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. பாய பழந்துட்டு இருக்காரு.
சிவா வாப்பா.
இழிச்சத்தை நல்லா இருக்கீங்களா?
வேறு எலிச்சத்தை புளிச்சத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத. ஆமா,
என்ன மருமவனை இப்படி பேசாதீங்க. ஆமா, என்னதாலும் உங்க மவளை கட்டினவம்ல.
பங்கஜ நீ சும்மா இருட்டி.
பங்கச்சக்கா விடுங்க, அவங்களுக்கு கோவம் சரியாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிடுவோம். பங்கச்சக்கா, நெட்டவள்ளிக்கா, கீதாக்கா, நான் வந்து பெங்களூர் போகிறேன். அதனால எப்படியாட்டும் கொஞ்சம் என் ஒய்ஃபை பார்த்துக்கிடுங்க. என்னுடைய ஒய்ஃபு, என் ஒய்ஃபு.
ஆ அப்படி அழுத்தி சொல்லியா ஒய்ஃப்னு. ஆ.
ஆமா, எங்களுக்கு மவளா இல்லாம இவளுக்கு நேரா ஒய்ஃபா பிறந்துட்டாள்ல.
ஏக்கா, உங்களெல்லாம் நம்பி தான் விட்டு போறேன். அவ கொஞ்சம் பயப்படுவா, கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. ஒரு பத்து நாள் மட்டும் அங்கே கொஞ்சம் தங்கி இருக்க முடியுமா?
சிவா, எங்கள் அத்தை பாட்டியை வேற நேரத்துல இருந்து காணும் பார்த்துக்கிட்டு அவங்கள தான் தேடி அலைதான் போலீஸ்லலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். எங்கள் அத்தை பாட்டி கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் அங்கே போய் இருக்கோம் சரியா? அது ஒரு ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் அவளை அட்ஜஸ்ட் பண்ண சொல்லி எங்கள் அத்தை பாட்டிக்கெல்லாம் கிடச்சிரும்.
ஐயோ, அத்தை பாட்டினா உங்க மாமியார் மொட்டை பாட்டியா?
ஆமாம் ஆமாம், அதுதான் எங்கே போச்சுன்னு தெரியல, தேடிட்டு இருக்கோம். கொஞ்சம் இந்த பிரச்சனைலாம் ஓயிட்டோன்னா அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே போய் உன் பொண்டாட்டியை போய் பார்த்துக்கிட்டோம்.
கொஞ்சம் பார்த்துக்கிடுங்கக்கா. இன்னைக்கு நான் போறேன் பார்த்தீங்களா, இன்னைக்கு முதல் நாள் அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். யாராவது ஒருத்தராட்டம் அங்கே போய் கொஞ்சம் படுங்களேன்.
Don't worry, I come.
ஆ சரி கீதாக்கா, அப்போ நீங்கள் போய் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க.
இன்னைக்கு நான் போறேன், நாளைக்கு பங்கஜக்கா வருவாவோ. nettavalli பிரச்சனைலாம் முடிஞ்ச அப்புறம் எங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிடுவா. இதுக்கு நடுவில் சுந்தரி வந்தானே அவளையும் கூப்பிட்டுக்கிடுதோம் சரியா? இளிச்சக்கா வருவீங்களா? இளிச்சக்கா வருவீங்களா? தூரம் ஓடிரு, மூக்கில் எட்டி ஒரு மிதி மிதிச்சு விடுவேன். ரைட்டு விடு, நீ போயிட்டு வாப்பா, நாங்கள் பார்த்துக்கிட்டோம்.
ஆ சரிக்கா. அப்புறம் ஒரு விஷயம் இளிச்ச மேடம், நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமானவனோ வசதியிலையோ வாய்ப்புலையோ அந்தஸ்துலேயோ வேலையிலையோ குறைஞ்சவன் கிடையாது. நீங்கள் பார்த்து வச்சிங்களா ஒரு மாப்பிள்ளை, அவனை விட நான் எல்லாத்துலேயும் கூடினவன் தான். நல்ல வேலையில் இருக்கேன், நல்ல குடும்பமாகவும் தான் இருக்கேன். அதனால ரொம்ப என்னை கேவலமாக நினைக்காதீங்க. இன்னொன்று, அவனை விட எனக்கு வயசும் கம்மி, அவனுக்கு வயசு முப்பது.
தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு கிடக்காத, நீ கோலை, அதனாலதான் உன்ட்ட எனக்கு பேச பிடிக்கல. பேர் பத்துக்க.
நான் ஒரு கோலை, உங்கள் பொண்ணு கழுத்தில் போட்ட மாலை. இப்போ நான் போயிட்டு வரேன்.
ஆஹா, கவிதை கவிதை.
சரி இழிச்சக்கா, என்ன இருந்தாலும் உங்க மவளை கட்டினவன் முறைச்சிட்டு நிக்காதீங்க. சரி வாங்க, அத்தை பாட்டியை தேடுவோம்.
பேசிட்டே தான் நிற்காவோ, சித்தியை தேடுற மாதிரி தெரியலையே.
எங்கள் அத்தை பாட்டி சாப்பிட்டதோ இல்லையோ தெரில, பாவமாக இருக்க, பசி தாங்கி கிடக்காது.
மருமூல ஏதாவது தகவல் கிடைச்சுதா? செல்லமா வந்துட்டாளா?
இல்லையே, நாங்கள் வீட்டுக்கு வந்திருப்பாங்களான்னு பார்க்க வந்தோம். சரி வாங்க போலீஸ் ஸ்டேஷன் கிளம்புவோம்.
சரி வாங்க போவோம்.
அம்மா அம்மா இன்னும் வரலையா?
மது, மது அழாதம்மா.
ஏ அப்பா, இடிபாட்டுக்கு பிறந்தவர் இப்படி இடிச்சிட்டு போறாரு.
மது, நீ பயப்படாத, அம்மா வந்துருவா.
அம்மா அம்மா எங்கப்பா போச்சு?
ஏட்டி, உங்கள் அம்மா ஒரு பக்கம் எங்கேயோ ஓடிட்டு உன் புருஷன் சட்டையை பூரா கழட்டி போட்டுட்டு கொரியில கணக்காக ஓடுதான். அதை கேட்கறதுக்கு உங்கள் வீட்டுக்கு போனால் உங்கள் அத்தை இருக்குல்ல, அது எங்கள் எல்லாரையும் பிடிச்சி கடிச்சு வச்சுட்டுட்டு ஆக மொத்தம் நீ ஒரு கிறுக்கு குடும்பத்தில் மாட்டிக்கிட்ட.
சும்மா இருட்டி, ஒண்ணுன்னா சொல்லி அந்த பிள்ளைய குழப்பி விடாத. அந்த வீட்லயே அந்த பிள்ளை தான் கொஞ்சம் தெளிவா இருக்கு, அப்புறம் அதுவும் கிறுக்காயிராம.
ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
ஏம்மா பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல, அவ வந்துருவாவோ. ஏதாவது தூரத்து சொந்த வீட்டுக்கு போயிருப்பாவோ, சொல்லாம கொள்ளாம போற வழியில போன எடுக்க மறந்துருப்பாவோ. ரெண்டு மூணு நாள் தங்கி இருந்துட்டு வருவாவோ. நீ வீட்டுக்கு போமா.
நீ வீட்டுக்கு போ, நாங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வாரோம்.
நானும் வாரேன்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு பொம்பளை எல்லாம் வரக்கூடாது, நாங்க போயிட்டு வரோம்.
அப்ப நம்மெல்லாம் என்னது? உங்க தாத்தாக்கு என்ன இது நட்டு கலந்து போச்சா?
விடுங்க பாவம், பொண்டாட்டி தொலைஞ்சு துக்கத்தில் அப்படி பேசுறாரு.
சரிப்பா, எதுனாலும் போன் போடுங்க. சரிம்மா, இழுவாத, வீட்டுக்கு போமா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
தாத்தா பயப்படுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கொஞ்சம் போகும்போது பார்த்து வச்சு போங்க. ஒரு இடி டம்முன்னு இடிச்சு போட்டியே.
போம்மா தூர. ஐயோ என் பொண்டாட்டி.
சரி வாங்க டேசன் போவோம்.
உள்ளதானே இருப்பாரு இன்ஸ்பெக்டர் மதிவாணன்.
ஆமா ஆமா, வெயில் அடிக்கி, சீக்கிரம் போ.
என்ன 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 எங்க கூட்டம்?
இது இந்த கான்ஸ்டபிள் கவிதா தானே? எட்டி மறுபடியும் இந்த ஸ்டேஷனுக்கே போட்டாவளோ?
நான் வாங்கிட்டோம்ல, அடம் பிடிச்சி இதே ஸ்டேஷனுக்கு வாங்கிட்டோம்ல.
ஏண்டி இங்க நல்ல சாப்பாடு போடுவாவளோ?
அது வேற பர்சனல். என்ன விஷயம், நிறைய பேர் வந்திருக்கீங்க?
எங்க அத்தை பாட்டியை காணும், அதான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம்.
அத்தையும் பாட்டியும் காணுமா ரெண்டு பேரா? அவ ஒரு கிறுக்கி. இல்லம்மா, அவ மாமியார காணாவா, அது அத்தை பாட்டின்னு தான் கூப்பிடுவா, சும்மா செல்ல கிறுக்கி. அது உள்ள போலீஸ் இருக்காரா?
அப்ப நான் யாரு போலீஸ் இல்லாம?
எம்மாடி வாங்கிட்டெல்லாம் சண்டை போட எங்களுக்கு தெம்பு இல்லை. இன்ஸ்பெக்டர் மதிவாணனை பார்க்கணும், தூரன் அவரு.
அவர் இல்ல, ரவுண்ட்ஸ் போயிருக்காரு. அவர் இருக்காரு இல்ல ரவுண்ட்ஸ் போயிருக்காரு, வாக்கிங் போயிருக்காரு, அதெல்லாம் தேவையில்லை. வழியை ஒன்று நாங்கள் உள்ள போனோம். என்ன போலீஸ் எதிர்த்து பேசுறீங்க? நல்ல கதையா இருக்க, ஏத்து பேசக்கூடாதாம. இவ பெரிய இவா. நான் சப்பு தான் பயப்படணும்னா போலீஸ்க்கு சும்மாலாம் பயப்பட முடியாது. போ அத்துற ஆளு முடிஞ்சு பாரு. உள்ளூர் காரி தானே நீ, பழைய நைட்டி போட்டு தானே அலைவாமா, உன் கொண்டே அறுத்து விடுது. வேலை நேரத்துல இருந்த கான்ஸ்டபிளை வேலை செய்ய விடாம தடுத்த குற்றத்துக்காக உங்களை நான் அரெஸ்ட் பண்ணிடுவேன். ஐயோ அம்மா, பயமா இருக்கு, பயமா இருக்கு, பயமா இருக்கு. ஓடி வெண்ணம் அவளை வழிய விடு. ஓவரா பேசுறீங்க.
ஏம்மா ஏம்மா, அவளை ஆட்டெல்லாம் அப்புறம் வச்சுக்கம்மா, வழிய விடுமா.
விளையாட்டா? நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
என்ன என்ன எல்லாரும் வந்திருக்கீங்க?
இன்ஸ்பெக்டர் ஐயா நல்லா இருக்கீரா? கல்யாணம் எப்போ? ஒண்ணுமே சொல்லல, கமக்கமா முடிச்சிட்டீரு.
அவருக்குன்னு கல்யாணம் ஆகல.
ஏ வாண்ட யாரு கேட்டாவோ தவக்கல மாதிரி முந்திக்கிட்டு இருக்க. தம்பி மதிவாணன், இவ ஏன் குதிச்சுட்டு கிடக்கா?
ஆ நீங்க வாங்க, உள்ள வாங்க. என்ன விஷயம்?
சார் எங்கள் மாமியாரை காணும், கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், ரெண்டு நாளாக காணும்.
ஆ உள்ள வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க வாங்க.
இப்போ உன் மூஞ்சி எங்க கொண்டு போய் வைப்ப? போ செவுத்துல வச்சு உரசிக்கோ. உன்னை ஏதாவது கஞ்சா கேஸ்ல உள்ள போட்டு உன்னைய ட்ரெஸ் இல்லாம முட்டிக்கு முட்டி தட்டலைன்னா என் பேர் கவிதா இல்ல. விடிய காலையில ஊத்த வாயோட பல் தேய்க்காம ஓட்ட நைட்டியை போட்டுட்டு பால் வாங்க போவல, அப்போ உன் மூஞ்சில துணியை கட்டிட்டு உன்னைய சாணியை வச்சு அடிச்சு உன் நைட்டியை கிழிக்கல, என் பேர் கீதா இல்ல. அதையும் பார்ப்போம்.
கவிதா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வழி விடுங்க.
போங்க போங்க.
ஆ அங்க போய் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க.
தாத்தா மாமா போய் எழுதி கொடுத்துட்டு வாங்க.
வேற என்ன ஃபார்மாலிட்டி இருக்கு?
அவர் எழுதி கொடுத்து வந்தது நீங்க கிளம்பிருங்க, நான் தேடிருந்தேன்.
வயசானவங்க அம்மா கொஞ்சம் சீக்கிரம் தேடி கொடுங்க.
எத்தனை வயசுக்கா?
அறுபத்தி நாலு வயசு, நல்லா கலராக இருக்கும், மொட்டை மண்டை, கண்ணாடி போட்டிருக்கோம், கழுத்தில் வந்து பத்து பவுனில் பெரிய செயின் போட்டிருக்கோம்.
ஏன் அந்த மாதிரிலாம் போட்டுட்டு ரோட்ல அலையுறீங்க? நாடு கெட்டு போய் கிடக்கு, அவ்வளோ பெரிய செயின் போடணுமா?
எங்க சார் இந்த பொம்பளையல் கேட்காவோ? பெரிய தாலி செயினா போட்டாதான் பெரிய பெருமைன்ட்டு போட்டுட்டு திரிதாளுவோ. ஆ நகையை அள்ளி போட்டுட்டு ரோட்ல தெரிய வேண்டியது, அப்புறம் எவனாவது நோட்டம் பார்த்து வந்து கழுத்தறுத்து போட்டா அது இதுன்னு சொல்லி கதற வேண்டியது. எங்க கேட்காவோ? ஒன்றும் கேட்கறது இல்ல.
உங்களை மாதிரி எல்லாரும் அறிவோட இருந்தா கிரைமே நடக்காதுக்கா. சரி, எழுதி கொடுத்துட்டேன். ஆ சரி, நீங்க பயப்படாம போங்க, நான் நாளைக்குள்ள கண்டுபிடிச்சிருந்தேன்.
சீக்கிரம் கண்டுபிடிச்சிருங்க, பாவம் அவங்க வயசானவங்க.
ஆ சரி சரி, போயிட்டு வாங்க.
இந்த கான்ஸ்டபிள் கவிதாவுக்கு கண்டிப்பா ஒரு பாயசத்தை போடணும்.